கத்துக்கிட்டேன். யாரையும் ஒதுக்கி தள்ளாதபடி அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் பேசி அந்த காரியத்தை வந்து அடுத்த லெவலுக்கு போகாதபடி அவங்க முடிக்கிறத நாங்க பார்த்துருக்குறோம். ஆகையினால she is a role model for all of us என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆகவே இந்த நேரத்திலும் இந்த விழாவை சிறப்பாக நமக்கு நடத்தி பல ஆலோசனைகளை கொடுத்திருக்கிற நம் அன்பு பேராயரம்மா அவர்களை நம் அனைவரின் சார்பாக அன்போடு கூட வரவேற்று நன்றி தெரிவிக்கிறோம். அடுத்ததாக போன வருடம் இதே நிகழ்வை நாங்கள் நடத்தும் பொழுது நாங்கள் office bearers of women's fellowship ரொம்ப டென்ஷன்ல இருந்தோம். ஏன்னா நாங்கெல்லாம் புதுசு, அக்கா மட்டும்தான் இருந்தாங்க. ஸோ எதை எப்படி செய்யணும், எங்கே செய்யணும், என்ன செய்யணுங்கிறது எங்களுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையில நாங்கள் செய்துட்டு இருக்கும்போது எங்களை அழகாக கைட் பண்ணவங்க நம்முடைய ஆஃபீஸ் பேரர்ஸ், நம்முடைய பேராயத்தினுடைய வைஸ் பிரசிடென்ட், செக்ரட்டரி, ட்ரெஷரர், இவர்கள் வந்து எங்களை வந்து அதிக அழ அழகாக எங்களை கைட் பண்ணி அந்த ஒரு ஆண்டுகள் பேராயரும் பேராயரமும் வர வரைக்கும் அந்த நிகழ்வுகள் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்வதற்கு உதவி செய்தவர்கள். தொடர்ந்து இன்று வரைக்கும் பல விதங்களில் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறவர்கள். ஆகவே நம்முடைய பேராயத்தின் உபத்தலைவர் ரெவரண்ட் ஜெயசீலன் ஞானாதிக்கம் ஐயா அவர்களை இந்த நேரத்திலே நாம் அனைவரின் சார்பிலே வரவேற்று நன்றி தெரிவிக்கிறோம். அடுத்ததாக நம்முடைய பேராயத்தின் செயலாளர் அருள் திரு அகஸ்டின் பிரேம்ராஜ் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பல நேரங்களிலே எங்களுக்கு நிறைய ஸ்பான்சர்ஷிப் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தை நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். அடுத்ததாக நம்முடைய பொருளாளர் ப்ரொஃபசர் சாமுவேல் கொர்னேலியஸ் ஐயா அவர்கள், அவர்களுக்கும் அவங்க கிட்ட கேட்கிற எந்த ஒரு காரியத்தையும் அவங்க நோ சொன்னதே கிடையாது நம்முடைய ட்ரெஷரர் ஐயா அவங்க. ஆகவே எல்லா காரியத்தையும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து நின்றவர்கள். ஆகவே அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக பிஷப் சாப்ளின் அவர்கள், நல்ல ஒரு எளிய சிறப்பான ஒரு ஆயர் அவர்கள், சாப்ளின் அவர்கள், அவர்களுக்கு எங்களுடைய நன்றி. அடுத்ததாக நம்முடைய பேராய கல்வி அலுவலர் அவர்கள், அவர்களையும் கல்வி அலுவலராக இருந்தாலும் பெண்கள் ஐக்கிய சங்கத்தின் மீது, இதன் பணிகளின் மீது அதிகமான ஆர்வம் கொண்டவர்கள். பல. அடுத்ததாக இங்க திரளாய் வந்திருக்கிற ஆயர் துணைவியர் கிளர்ஜி வைஃப்ஸ் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. அவர்களோடு இணைந்து வந்திருக்கிற திருச்சபையின் தூண்களாக ஆயர் மக்களோடு இணைந்து பணியாற்றுகிற ப- பணியாற்றுகிற.